Hi friends, Tamil cinema மட்டுமல்லாமல் இந்திய சினிமா உலகில் திறமையான நடிகைகள் பலர் இருந்தாலும் நடிப்பினை படத்தின் கதையினை நம்பி படம் தயாரிக்க முன்வரும் தயாரிப்பாளர்கள் அரிதினும் அரிது. இதன் காரணமாகத்தான் தமிழ் சினிமாவின் தரமும் வெளியாகும் மொத்த படங்களின் வெற்றி சதவீதமும் நாளுக்கு நாள் அதிர்ச்சியூட்டும் வகையில் குறைந்து வருகின்றது. அதே நேரத்தில் சினிமா மீது இருக்கும் ஆசையால் சினிமாவிற்குள் நுழைந்து வாழ்க்கையை தொலைத்த பல நடிகர்கள் உள்ளனர். அதிலும் குறிப்பாக பல நடிகைகள் ஆரம்பத்தில் ஹோம்லியான கதாபாத்திரங்களில் நடிக்க ஓகே சொல்லி மக்கள் மனதில் இடம் பிடித்து விடுகின்றார்கள். அதன் பின்னர் ஆண்டுகள் போக போக கிளாமரில் களமிறங்கி விடுகின்றார்கள். அப்படி கிளாமரில் களமிறங்க நினைக்கும் நடிகைக்கு அவரது கணவர் தடையாக இருக்கின்றாராம். அது குறித்து இந்த தொகுப்பதிவில் பார்க்கலாம். இந்த நடிகையும் வட மாநிலத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நடிகைதான். தனது டீனேஜிலேயே சினிமா வாழ்க்கையை தமிழ் சினிமாவில் தொடங்கிய இந்த நடிகை தொடக்கத்தில் பல முன்னணி கதாநாயகர்களுடன் ஜோடியாக நடித்தார். அதே நேரத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் தனது முகத்தை மக்களுக்கு காட்ட வேண்டும் என ஆண்டுக்கு ஒரு படத்திலாவது நடித்து வந்தார். இப்படி இருந்த நடிகையை பார்த்து பலரும் ஒரு மூத்த நடிகையின் சாயல் இருப்பதாக கூறினார்கள். இது அந்த நடிகைக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுத்தது. அதே நேரத்தில் இந்த ஓவர் பில்டப் அவருக்கு ஓரளவுக்கு பட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தது. இதன் மூலம் முன்னணி கதாநாயகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடிக்கும் அளவுக்கு முன்னேறினார். இதற்கிடையில் இரண்டு நடிகர்களோடு இந்த நடிகை dating, night out, weekend party என ஜாலியாக இருந்துள்ளார். இதில் ஒரு நடிகர் ஏற்கனவே திருமணமானவர். ஒரு நடிகர் ரிலேஷன்ஷிப்பின் எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் ஓகே, ஆனால் கல்யாணம் மட்டும் வேண்டவே வேண்டாம் என இருப்பவர். நடிகையோடு மப்பும் மந்தாரமுமாக இருந்த இரு நடிகர்கள் ஒரு கட்டத்தில் விலகி கொண்டார்கள். இதற்கிடையில் நடிகை தனது உடல் எடையில் மாற்றம் செய்கின்றேன் என கொஞ்ச காலம் மெடிடேஷனில் கவனம் செலுத்த பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியது. இதனால் என்ன செய்வது என தெரியாமல் வாண்டடாக கிளாமரில் கால் வைத்த நடிகைக்கு கொஞ்சம் அது கை கொடுத்தது. ஏற்கனவே நடிகர்கள் விட்டு போன வருத்தத்தில் இருந்த நடிகைக்கு ஆறுதல் சொல்ல வந்த நட்பு வட்டத்தில் இருந்த ஒருவர் கொஞ்சம் ஓவராகவே ஆறுதல் சொன்னதால் இவர்களுக்கு இடையில் நெருக்கம் அதிகரித்தது. அதன் பின்னர் இருவரும் சில ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு கணவர் கிளாமரே கூடாது என கூறிவிட்டாராம். ஆனால் அம்மணிக்கு கிளாமரில் புகுந்து விளையாடினால்தான் மார்க்கெட்டில் தொடர்ந்து இருக்க முடியும் என கூறியுள்ளார். ஆனால் கணவரோ முடியவே முடியாது என கூறியுள்ளார். ஆனால் நடிகைக்கு தற்போது கண்முன் இருக்கும் இரண்டு நடிகைகளும் மார்க்கெட்டில் இருந்து கொஞ்சம் ஓரங்க ஓரங்கட்டப்பட்ட காலத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சியில் நடித்ததால் தான் மீண்டும் மார்க்கெட்டின் டாப் பொசிஷனுக்கு வந்துள்ளார்கள் என்பதை பார்த்து தானும் கிளாமரில் புகுந்து விளையாட ஆர்வமாக இருக்கின்றாராம். ஆனால் கணவர் நோ சொல்லிவிட்டதால் என்ன செய்வது என தெரியாமல் இன்ஸ்டாகிராமில் மட்டும் கொஞ்சம் கிளாமரான புகைப்படங்களை பதிவிட்டு வருகின்றாராம் அந்த நடிகை.